ஒளித்தொகுப்பின் விளைவாக இலைகளில் குளுக்கோஸ் உருவாக்கப்படுகிறது என்பதை காட்டுவதற்குரிய பரிசோதனை இங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த பரிசோதனையில் முதலாவது நாங்கள் இலையை தண்ணியில் அவிச்சிட்டு, அதுக்கு பிறகு மதுசார கரைசலை அவிச்சிட்டு அதுக்கு அயடின் கரைசலை போட்டு பார்ப்போம். கபில நிறமான அயடின் கரைசல் கருநீல நிறம் அல்லது ஊதா நிறமாக மாறும் செயல்முறை இங்கு நடைபெறும். அந்த அடிப்படையில் முதலாவது நீரில் அவிக்கப்பட்ட இலை, ஏன் நீரில் அவிக்கிற? முதலாவது தாவர இலையில் உள்ள கலங்களை இறக்கச் செய்வதற்காக. இரண்டாவது அதில் உள்ள பச்சையத்தை அகற்றணும். இல்லாட்டி எங்களுக்கு அயடின் கரைசலை போட்டால் சரியாக நிறமாற்றம் இருக்காது என்பதற்காக நாங்கள் பச்சையத்தை அகற்றுறதுக்கு மதுசார கரைசலை போட்டு அவிக்கிறோம். நீரில் பச்சையம் கரையாது, மதுசார கரைசலில் பச்சையம் கரையும். ஆகவே ஒரு கொதி குழாயில் மதுசார கரைசல் இடப்பட்டு இலைகள் அதில் போடப்பட்டு அவிக்கப்பட்டது. இதை நேரடியாக நாங்கள் ஃப்ளேமில் பிடிக்க இயலாது. காரணம், இது எரிபற்று நிலை மிக அதிகம். நீங்கள் மதுசார கரைசலுக்கு பதிலாக சானிடைசரும் இதுக்கு பயன்படுத்தலாம். எரிபற்று நிலை அதிகங்கிறதுனால இதை நாங்கள் ஒரு சூடான முகவை, தண்ணி உள்ள சூடான முகவையில் வச்சு தான் நாங்கள் ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் எங்களுக்கு தெரியும் இலையில் உள்ள பச்சையம் எல்லாம் கரைஞ்சி மதுசார கரைசல் பச்சை நிறமாக மாறி இருக்கிறது நல்லாவே தெரியும். இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த இலையை எடுத்து நீரில் கழுவிட்டு மதுசார கரைசல்களை அகற்றுவதற்கு நீரில் கழுவிட்டு அதுக்கு பிறகு அயடின் கரைசலை போட்டு நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? இங்கே மதுசாரத்தில் அவிக்கப்பட்ட இலையை நாங்கள் வேறே அடுக்க போகிறோம். அந்த இலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதில் பச்சையம் அகற்றப்பட்டிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இலையில் பச்சையம் அகற்றப்பட்டிருக்குது. ஏற்கனவே போடப்பட்ட இலையின் நிறம் இது. இது பச்சையம் அகற்றப்பட்ட இலையினுடைய நிறம் அகற்றப்பட்டது. இதை நாங்கள் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவணும். மதுசாரத்தை அகற்றுவதற்காக கழுவின பிறகு இதை ஒரு வெள்ளை கலர் மாபிளில் வைக்க போகிறோம். ஏன் வெள்ளை மாபிளில் வைக்கிறோம்னு சொன்னால் நிறமாற்றத்தை இலகுவாக இனம் காண்பதற்காக வெள்ளை மாபிளில் வைக்கிறோம். இப்போ இந்த இலையின் மேலே அயடின் கரைசலை போட்டு பார்க்க போகிறோம். அயடின் கரைசலோட நிறம் கபில நிறம். இந்த மாபிளில் பார்க்கும் பாருங்கள், கபில நிறத்தை காட்டுகிறது. இதை இலையில் போட்டு பார்த்தால் ஊதா அல்லது நீல நிறம் தோன்றும்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இந்த கரைசலை நீங்கள் இந்த இலையை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் இந்த இடத்துல மட்டும் நிறைமாற்றம் அடைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், இது எல்லாமே நிறமாற்றம் அடையும். இந்த இடத்துல மட்டும் கருநீல நிறம் உருவாகி இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். இலையில் மாப்பொருள் உண்டு. அதாவது மாப்பொருள் உண்டு என்றால் மாப்பொருள் குளுக்கோஸால் ஆக்கப்பட்டது. ஆகவே குளுக்கோஸும் இலையில் இருக்குது. குளுக்கோஸ் இலையில் இருக்குது என்றால் ஒளித்தொகுப்பு இந்த இலையில் நடைபெற்றுள்ளது என்ற முடிவுக்கு வரலாம். அதே நேரம் ஒளித்தொகுப்பின் விளைபொருளாக குளுக்கோஸ் உருவாகின்றது என்ற முடிவுக்கும் எங்களால் வரக்கூடியதாக இருக்கும்.